மாண்புமிகு துணை முதலமைச்சர் பிறந்த நாளை தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கினார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி பாசார் கிராமத்தில் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் தலைமையில் பொதுமக்களின் குறைகளை தீர்த்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டின் அடிப்படையில் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு உங்களை எல்லாம் சந்திப்பதற்காக வந்திருக்கிறேன். எல்லாம் வீட்டுல இருந்து பிள்ளைங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டு வந்து கொஞ்சம் நேரம் ஆகுது. மழை வருது. மழை வந்துச்சுன்னா அப்புறம் எல்லாம் யாரும் நிற்க முடியாதுங்கிறதுனால தான் நான் சீக்கிரம் ஆரம்பிச்சேன். சிவகுமார், ஊராட்சி ஒன்றியத்தினுடைய செயலாளர் தம்பி நிர்மல் குமார், அரையண்ணன் சின்னசாமி, அன்பு சகோதரர் தம்பி ராமதாஸ் அவர்கள், அண்ணன் முத்துராமன், செயலாளர் ராமலிங்கம், பொன்னம்பலம், நம்முடைய ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அன்பு தம்பி பாசத்திற்குரிய தம்பி சுகுணா சங்கர், மாவட்ட கவுன்சிலர் தம்பி தொலா ராஜேந்திரன், பொன்னம்பலம், செல்வராஜ், ராதாகிருஷ்ணன், பாண்டுரங்கன், அழகுமுத்து, குணசேகரன், முன்னோடிகள், நிர்வாகிகள் அனைவரும் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய கிராமத்துல வாங்க. அண்ணன் முத்துராமன் எங்கிருந்தாலும் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். பொதுவா கிராமத்துல மக்கள் பல்வேறு கோரிக்கைகளை எதிர்பார்த்திருப்பார்கள்.